ADMK கொடி சின்னத்தை பயன்படுத்த ஓ பன்னீர்செல்வத்துக்கு விதித்த தடைக்கு எதிராக தொடர்ந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. o panneerselvam அதிமுகவின் கொடி மற்றும் சின்னத்தை பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadipalanisamy வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை நீதிமன்றம் விசாரித்து அதிமுக கொடி சின்னத்தை பயன்படுத்த ஓ பன்னீர்செல்வத்துக்கு தடை விதித்து உத்தரவிட்டது. இந்த தடை உத்தரவை நீக்க ஓபிஎஸ் தரப்பில் இருந்து எதிர்மனு தாக்கல் செய்த நிலையில் இந்த வழக்கு விசாரணை பல கட்டங்களாக நடைபெற்று வந்தது. தற்போது இருதரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில் தீர்ப்பு வழங்குவதற்காக ஒத்திவைக்கப்பட்டு இருந்த இந்த வழக்கு இன்று நீதிபதி சதீஷ்குமார் முன்னிலையில் அமர்வுக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி அதிமுக பெயர், சின்னம், கொடி, லெட்டர் பேட் ஆகியவற்றை பயன்படுத்த ஓ பன்னீர்செல்வத்துக்கு விதித்த இடைக்கால தடையை நிரந்தர தடையாக விதித்து உத்தரவிட்டுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில்தான் போட்டியிடுவேன் என ஓபிஎஸ் அடம்பிடித்து வந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் இந்த உத்தரவு ஓபிஎஸ் ஆதரவாளர்களுக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாஜக கூட்டணியில் அவர் போட்டியிட நேரிட்டால் எந்த சின்னத்தில் போட்டியிடுவார் என்பதும் கேள்விக்குறியாகி உள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.